நண்பர்கள் வணக்கம். இன்றைய பதிவில் சென்னை டு கோவை ஹைவேல பாருங்கள், ஹைவேலேயே ஒரு 3 ஏக்கரை ஒன்று பார்க்க போகிறோங்க. பாருங்கள், அதுதாங்க இது. பாருங்கள், இந்த கரண்ட் கம்பத்துலேருந்து இது ஃபுல்லாங்க அப்படியே ரோடு பேஸு ஒரு 300 அடி 400 அடி வரும். அந்த புறம் மேலே ஒரு 1000 அடி வருங்க ரோடு பேஸ். 500 அடி வரும். இந்த பக்கம் ஒரு 500 அடி ரோடு பேஸுங்க. மேவரமும் தெம்பரமும் ரோடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து ஹைவேலேயே வந்திருக்கு பாருங்கள் நண்பர்களே. இது வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 5 கோடி ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஏதோ கம்பெனி கட்ட, இந்த மாதிரி கடைகள், ஷாப்பிங் மால் இந்த மாதிரி கட்டுறதுக்கு அருமையான இடம் நண்பர்களே. இதை பிடிச்சிச்சின்னா நம்ம சேனலுங்களை கூப்பிடுங்க. டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. எந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பல்லகவுண்டம்பாளையத்தில் ஊருக்கு மெயின் ரோட்லேயே ஹைவேலேயே இருக்குங்க இந்த சைட்டு. இந்த தோட்டம் காடு 3 ஏக்கரா பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படுறீங்க நம்ம சேனலுக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.